ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். கிருஷ்ணவேணி அம்மா இவங்க தான் மேட்டூர் ஃப்ரெண்டு எனக்கு. கமலா அம்மா இவங்க கிருஷ்ணவேணி அம்மாவோட தம்பி ஒய்ஃபு. ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு தான். ரெண்டு பேரும் மேட்டூர்லேருந்து எனக்கோசரம் வந்திருக்காங்க. டாக்டரை பார்த்துட்டு 3 கிலோவில் மீன் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, ஃப்ரெஷ் மீன். அது உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமைன்னு சொல்லி நாங்கள் சாப்பாடு எல்லாருக்கும் வாங்கிட்டு இருக்கிறப்ப அம்மாவுக்கும் சேர்த்து வாங்கிட்டேன். இது உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக இருந்தது. இது வந்து நான் செஞ்ச பச்சை பயிறு சாப்பாடு. வியாழக்கிழமையான அப்பார்ட்மெண்ட்டில் வேலை செய்கிற வாட்ச்மேனுக்கு சாப்பாடு கொடுப்போம். அப்படியே என் ஃப்ரெண்டுக்கும் சேர்த்து வாங்கிட்டேன். முருங்கைக்காய் சாம்பார் நான் ஊற்றுறேன்.
ரசமும் நல்லாயிருக்கு.
எல்லாமே நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும்.
வாங்க, வந்தால் நான் எனக்கு மீனெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாங்க கண்ணுன்னு சொல்லியிருந்தேனா, ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பணும் கண்டிப்பாக அப்படின்னா மறந்துட்டேன். இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, நல்ல வேளை. இது சப்பாத்தி. சப்பாத்திக்கு சைவ சால்னா கொடுத்தாங்க, அதுவும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.